ராம் ராம். காண்ட ரிஷி தர்ப்பணம் ஆரம்பிக்க போறோம். இந்த காண்ட ரிஷி தர்ப்பணம் பார்த்தேன்னா அப்பா இருக்கிறவா அம்மா இருக்கிறவா எல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. சில பேர் சொல்லுவா எள்ளு யாரும் சேர்த்துக்கூடாது. ரிஷிகளுக்கு உகந்தது திலம். அதனால வந்து அப்பா இருக்கிற குழந்தைகளும் அப்பா இல்லாத குழந்தைகளும் எல்லாருமே இந்த வந்து எள்ளும் அக்ஷதையும் சேர்ந்து பண்ணுறது தான் உத்தமம். இதை வந்து எள்ளு அக்ஷதை கலந்துக்கணும். எள்ளு அக்ஷதை கலந்துண்டு காண்ட ரிஷி தர்ப்பணத்தை பண்ண போறோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி சங்கல்பத்தை ஆரம்பிக்க போறோம். பவித்திரத்தை கையில போட்டுங்கோ, எல்லாரும் பவித்திரத்தை கையில போட்டுங்கோ. சொல்லுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் போ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி. ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா ஓர்புவஸ்ஸுவரோ. மமோபாக்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ராவண்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்யாயோப கர்மாங்கம் காண்டரிஷி தர்ப்பணம் கரிஷ்யே. அப்படியே தீர்த்தத்தை கை தொடச்சிங்கோ. யாருக்கா சம்சயம் இருந்ததுனாக்கா சும்மா சாஸ்திரத்துக்கு வேணா கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துங்கோ. பூனலை மாலையா போட்டுங்கோ. எல்லாரும் பஞ்சபாத்திரத்தை தீர்த்தம் எடுத்துங்கோ. இந்த எள்ளு அக்ஷதை கையில வாங்கிண்டு தீர்த்தத்தை வாங்கிண்டு இப்படி பூனலை பிடிச்சுண்டு வடக்கு பக்கமா இப்படி விடணும். சொல்லுங்க. பிரஜாபதிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. பிரஜாபதிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. பிரஜாபதிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. சோமம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. சோமம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. சோமம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. விஸ்வான் தேவான் காண்ட ரிஷீன் தர்ப்பயாமி.
தர்ப்பயாமி.
விஸ்வான் தேவான் காண்டரிஷீன் தர்ப்பயாமி.
விஸ்வான் தேவான் காண்டர்ஷீன் தர்ப்பயாமி.
விஸ்வான் தேவான் காண்டரிஷீன் தர்ப்பயாமி.
விஸ்வான் தேவான் காண்டர்ஷீன் தர்ப்பயாமி.
தீர்த்த நேரா விடுங்க. சாகும் ஹிதி தேவதாः உபனிஷதः தர்ப்பயாமி.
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 யாஜ்ஞிகீஹ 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 தேவதாः உபனிஷதः தர்ப்பயாமி.
வாருணீஹ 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 தேவதாः உபனிஷதः தர்ப்பயாமி.
தீர்த்தத்தை வாங்கிட்டு முழங்கை வழியா விடுங்க. பிரம்மாணம் ஸ்வயம்புவம் தர்ப்பயாமி.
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 நேரா விடுங்க. சதசஸ்பதிம் தர்ப்பயாமி.
சதசஸ்பதிம் தர்ப்பயாமி.
சதசஸ்பதிம் தர்ப்பயாமி.
சதசஸ்பதிம் தர்ப்பயாமி.
சதசஸ்பதிம் தர்ப்பயாமி.
சதசஸ்பதிம் தர்ப்பயாமி.
கையில எல்லா அக்ஷதை எல்லாமே கையில நல்லா அலமிங்கோ. நல்லா அலமிண்டு பஞ்சபாத்திரத்தை வேற தீர்த்தம் எடுத்துண்டு பூனலை ஒழுங்கா போட்டுண்டு பவித்திர காதுல வச்சுண்டு ஆச்சமனம் பண்ணுங்க. அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேஷ பத்மநாபா
தாமோதரா.
இதோட ஆவணி அவிட்டம் காண்டரிஷி தர்ப்பணம் வரையும் பூர்த்தியானது. இந்த பவித்திரத்தை அவுத்து போட்டு ஆச்சமனம் பண்ண வேண்டியது. அதை முடிஞ்சுட்டு அடுத்தது காயத்ரி ஜப சங்கல்பம். இப்போ ஒன்று சற்று நேரத்தை அதையும் சொல்ல போறோம். காயத்ரி ஜப சங்கல்பமும் வந்துடும். ராம் ராம் ராம்.